ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அவன் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழிகளில் வலது இடது புறமாக விலகாமல் நடந்தான். இன்றைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணுங்க, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய செய்கிற நடக்கைகள், நம்முடைய காரியங்கள், நம்முடைய செயல்கள் எல்லாமே ஆண்டவருடைய பார்வைக்கு செம்மையானவைகளா இருக்கிறதா, இல்ல ஆண்டவருடைய இருதயத்தை காயப்படுத்துகிறதா இருக்கணும். நம்ம யோசிச்சு பார்க்கலாங்க. அன்றைக்கு அவன் தன் தகப்பனுடைய வழிகளில இடது வலது புறம் நகராம நடந்தானா, அதை விலகாம நடந்தானா, தகப்பன் பேச்சுக்கு அப்படியே கீழ்ப்படிந்தவனா இருந்தானா. இன்றைக்கு எத்தனை வீட்டுல நம்ம தகப்பனுடைய தாயினுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்தவர்களா இருக்கிறோங்க. தகப்பனுடைய தாயினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தா மட்டுமே கர்த்தருடைய பார்வைக்கு நம்ம செம்மையானவைகளை செய்ய முடியும். அதனால இன்றைக்கு நம்ம செபிக்கலாம், ஆண்டவரே நாங்க உம்முடைய பார்வைக்கு செம்மையானவைகளை நாங்க செய்யணும்ப்பா, நீர் காட்டுகிற பாதையில நாங்க நடக்கணும் ஆண்டவரே, வலது இடது புறம் நகராமல் அது விலகாமல் நாங்க நடக்கணும் ஆண்டவரே, எங்களுக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி இன்றைக்கு நம்ம ஆண்டவரை பார்த்து கேட்க போலாம். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உன்னதங்களில் உயர்ந்திருக்கிற எங்கள் நல்ல தெய்வமே ஏசப்பா, இன்றைய நாளிலும் கூட தகப்பனே அப்பா உம்முடைய பார்வைக்கு செம்மையானவைகளை நாங்கள் செய்ய எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நீர் கற்று தாங்கன்னு சொல்லி செபிக்கிற ஆண்டவரே. அனுதினமும் நீர் காட்டுகிற வழியில நாங்கள் நடக்கணும் ஆண்டவரே. சத்துரு காட்டுகிறதான அந்த மாயையான வழியில நாங்கள் செல்லாதபடிக்கு நீர் காட்டுகிற உம்முடைய பாதையில வலது இடது புறம் நகராமல் விலகாமல் நாங்கள் நடக்க ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இதை காணுகிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் கர்த்தர் நீரே உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். ஆண்டவருக்கு பிரியமானவைகளை செய்வோம், அவருடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து நல்வழியில நடப்போம். God bless you, God bless you.